புதுச்சேரியைச் சேர்ந்த மண்பாண்ட கலைஞர்கள் சானிட்டரி பேட்கள் மற்றும் டயப்பர்களை பயன் அப்புறப்படுத்த எளிமையான மாற்று வழியை கண்டுபிடித்துள்ளனர்.
பிளாஸ்டிக், பசை மற்றும் அதிகப்படியான ஈரத்தன்மையை உறிஞ்சும் பாலிமர்கள் கொண்டு தயாரிக்கப்படும் சானிட்டரி பேட்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பயன்படுத்தப்படும் டயப்பர்கள் மக்குவதற்கு சுமார் எண்ணூறு ஆண்டுகள் ஆகும். இந்நிலையில் இந்தியாவில் மட்டும் ஆண்டுக்கு பனிரெண்டு புள்ளி மூன்று மில்லியன் பயன்படுத்தப்பட்ட சானிட்டரி பேடுகள் குப்பை கிடங்குகளில் கொட்டப்படுகின்றன. பயன்படுத்தப்பட்ட சானிட்டரி பேட்கள் மற்றும் டயப்பர்கள் சுற்றுச்சூழலுக்கு சவாலான விஷயமாக இருக்கும் நிலையில் புதுச்சேரியில் பெண் மண்பாண்ட கலைஞர்கள் அவற்றை வீட்டிலேயே அழிக்கும் மாற்று வழியை கண்டுபிடித்துள்ளனர். ஒன்றிய அரசின் நிதி உதவி மூலம் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மகளிருக்கு சானிட்டரி பேட்களை வீடுகளிலேயே எரிக்கும் சூலா மண் அடுப்புகளை தயாரிக்க பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதேபோல முதற்கட்டமாக வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள முப்பத்து நான்காயிரம் பெண்களுக்கு இலவசமாக சூலா மண் அடுப்புகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைக்கும் சூலா மண் அடுப்புகள் மக்களிடம் வரவேற்பை பெற்றிருப்பதாக கைவினை கலைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
மேக்பீனை வந்து நம்ம வெளியெல்லாம் எடுத்து போடுறோம். அங்கங்கே போடுறதுனால நமக்கும் வந்து அது பாதிப்பு. அந்த காலத்தில் வந்து கீழே போடவே கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாரம்பரியமாக வந்த இதனால் இப்போ வந்து இதை எப்படி என்ன யூஸ் பண்ணுறோன்னு தெரியாமல் நம்ம எங்கெங்கேயோ தூக்கி போடுறோம். குப்பை தொட்டியில் கூட சரியாக போடுறது கிடையாது. அதனால் அது வந்து நம்ம ஒரு அடுப்பு மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அது அடுப்பு பேர் வந்து சுல்லான். அது அது நம்ம வந்து நம்ம எடுத்துகிட்டு ஒரு விறகு ஒன்று அது உள்ளே வச்சுட்டாலே போதும். அந்த விறகு வந்து நெருப்பு எரிஞ்சிட்டே இருக்கும். அந்த இரும்பு தகடு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நம்ம எடுத்து அது உள்ளே போட்டாலே அது வந்து யூஸ் ஆகிடும். ஃபுல்லாக சாம்பல் ஆகிட்டு கீழே இறங்கிடும். அது யாருக்குமே எந்த பாதிப்பும் இருக்காது. சுற்றுச்சூழலும் எந்த பாதிப்பும் இருக்காது. இப்போ நான் யூஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், ஒரு பேப்பரில் சுற்றி போடுறாங்க சில பேர். அதை எடுத்து அப்படியே போட்டு போயிடுறாங்க. ஒவ்வொருத்தவங்க பாத்ரூம் டாய்லெட் உள்ளே போடுறாங்க. அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு பா டாய்லெட்டில் உள்ள போடும்போது அந்த தண்ணியோடு எடுக்க முடியாது. நிறைய பேருக்கு அடைச்சிக்கும், சுத்தம் பண்ண முடியாது, க்ளீன் பண்ண முடியாது. அதெல்லாம் பண்ணாதீங்க. இது வந்து நல்ல ஒரு இது உங்களுக்கு. இது கண்டிப்பாக பண்ணுங்கள். கரண்ட்டில் கூட வந்திருக்குதா கேள்விப்பட்டிருக்கேன். நானாக அதை யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் இது மண்பாண்டத்தில் செய்யும் போது எல்லாருக்குமே நல்லது. நம்மளோட உடல் ரீதியாக கூட பார்த்தீங்கன்னா நல்லது. அது மண்பாண்டத்தில் அது பண்ணும்போது அது அது கருகியே போயிடும். அது அதனோட இது வந்து வெளியில் தெரியாமே போயிடும்.
சூலா மண் அடுப்புகளை தயாரிக்கும் டெரகோட்டா கைவினை கலைஞர்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பெண்களுக்கும் பயிற்சி அளிக்கின்றனர்.
அங்கங்கே போடாமல் அவங்க அடுப்பில் போட்டு இதை எரியிறது பத்து நிமிஷம் வேலை தான். அங்கங்கேயும் போடாதீங்க, டஸ்ட்பின்லலாம் எங்கேயும் போடாத, இதை யூஸ் பண்ணுங்கள். எல்லா பெண்களுக்கும் இது நல்லது.
பயன்படுத்தப்பட்ட சானிட்டரி பேடுகள் மற்றும் டயப்பர்களை வெளியில் தூக்கி எறியாமல் வீடுகளிலேயே சூலா அடுப்பை பயன்படுத்தி அவற்றை எரிப்பதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு குறையும் என சூழலியல் ஆர்வலர்கள் கருதுகின்றனர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜ பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.